ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா திருநெல்வேலியில் தான் நம்ம ஹோட்டல் பாலா அதாவது ரத்தியார்பட்டி மலை ஃபோர்வே இருக்கு பாருங்கள் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வளம் சிவந்திப்பட்டி சிவந்திப்பட்டி முத்தூர் சிவந்திப்பட்டியுடைய அடுத்து சிவந்திப்பட்டி ஓடி சேர்ந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க ரெண்டரை ஏக்கர் இருக்குதுங்க ரெண்டரை ஏக்கர் மொத்தம் இருக்குதுங்க ஒரு ஏக்கருக்கு வந்து ஏழு லட்ச ரூபா ஒரு சென்டோட விலை ஏழாயிரம் ரூபா இந்த இடம் வந்து ரோட்டில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் உள் உள்பகுதியில் வந்து இருக்குது பாருங்க ரைட்டில் வந்து சோலார் போடுவாங்க இந்த இடம் வந்து எங்களுக்கு சோலார்னு சொன்னனால எல்லாருக்குமே தெரியப்படக்கூடிய இடம்தான் அதுக்கு நியர் ஆப்போசிட்டில் தான் நம்மளுடைய இந்த இடம் இருக்குது மங்கம்மா சாலை உள்ளே போகுது அதை அவங்க கிளீன் பண்ணி கல் போட்டு தந்துடுவாங்க அதாவது எலகைக்கல் போட்டு அந்த நம்முடைய இடத்தையும் அளந்து அதையும் கிளியர் பண்ணி அந்த ஸ்கெட்சில் இருக்கக்கூடிய பாதை மங்கம்மா சாலையும் வந்து டோசர் வச்சு அடித்து கிளீன் பண்ணி தந்துடுவாங்க மிக குறைந்த விலையில் இது மில்டரி காரங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்த அந்த இடம் பட்டா எல்லாம் கிளியராக இருக்குது நேரே தெரிந்து பாருங்கள் இடத்த நான் காணிக்கிறேன் இந்த டவருக்கு முன்னாலாக இருக்குது டவர் நமக்கு வராது அது நம்ம இடத்துல வந்து டவர் இன்னும் நிறைய தூரம் போக வேண்டியிருக்குது எதுக்கு தான் பக்கத்தில் தான் இருக்குது மண் வந்து செம்மண் கிடையாது அந்த இடம் சிவந்திப்பட்டி தாண்டினாலே உங்களுக்கு மண் வந்து அந்த வயல் மண் சொல்லுவாங்க கரிசல் மண் சொல்ல முடியாது கரிசல் மண் சொல்லும்போது இன்னும் கருப்பாக அதாவது அந்த கரிசல் மண் ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எள் வந்து காய போட்டிருக்கும்போது கர கரகரண் அந்த மாதிரி இருக்கும் அதுதான் ஒரிஜினல் கரிசல் மண் நம்ம லாத்திக்குளம் எல்லாம் போனால் அவங்களுக்கு பார்க்கலாம் இது அந்தளவுக்கு இல்லை இது வயல் மண்ணுன்னு சொல்லுவாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த வயல் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துலேயும் உங்களுக்கு வந்து வயல்கள் இருக்கும் பாருங்க இந்த வயல் மண்ணுன்னு சொல்லுவாங்க ஒரே ஒரு கையெழுத்துலாம் மில்ட்ரிக்காரங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்தது இத்தனை வருஷங்களுக்கு பிறகு வந்து அவங்களுக்கு விற்கிறதுக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது இந்த தோப்பில் இருந்தால் அவங்களுக்கு வந்து பாதை தோப்பு ஆப்போசிட்லேருந்து இருந்து பாதை உள்ளே போகும் வேறு ஒரு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும் மிக குறைந்த விலையில் மிக குறைவான பட்ஜெட்டை கையில் வச்சுட்டு இருப்பாங்க என்ன ரொம்ப அதிகம் இடங்கள் வாங்க முடியாது அஞ்சு பத்து ஏக்கர்னு இந்த மாதிரி சின்ன இடங்கள் வந்து போட்டாச்சுன்னா எனக்கு வந்து அழைப்புகளும் அதிகமாக இருக்கும் அதுபோல் வந்து உடனுக்குடன் வந்து இது போயிடும் ஏன்னா கொஞ்சமாக காசு வச்சுட்டு இருக்கவங்களுக்கு இன்றைக்கி வந்து லேண்ட் எல்லாம் பயங்கர விலை கிட்ட போக முடியாத அளவுக்கு விலை அந்த இதில் வந்து இந்த மாதிரிப்பட்ட இடங்கள் எப்போமாவது இருக்க தான் வரும் ஸோ வரும்போது பலர் இதை பயன்படுத்த முயற்சிப்பாங்க அதாவது ஏதாவது ஒரு ஆளுக்கு இது வந்து முடிவாகும் ஸோ இதை முந்துறவங்களுக்கு நல்லது பத்திரம் போடுறதுக்கோ அதுக்கோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது அப்படி எல்லாம் ஒரு மேட்ரு ஒன்று நம்ம உள்ள இன்வால்வ் ஆகவே மாட்டோம் கரெக்டாக உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து நல்லபடியாக டாக்குமெண்டேஷன் நடக்கும் அதை நம்ம டாக்குமெண்ட் நடக்காத ஒரு டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டை வந்து நம்ம ஆஃபீஸில் பதிக்கவும் முடியாது முன்காலங்களில் காலங்களில் இப்போ பதிக்க முடியாது ஸோ அதனால் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது எந்த ப்ராப்ளமும் இல்லை மிக குறைந்த விலை அந்த டவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய இடம்தான் அந்த அந்த அடர்த்தியாக தெரிய பாருங்கள் அந்த அந்த மரங்கள் அதுக்கும் முன்னால் நம்முடைய இடம் சர்வே பண்ணி உங்களுக்கு எல்லாமே கிளியராக கல் இருந்த பிறகு நம்ம மீதியுள்ள பார்த்துடலாம் ஓகே